எல்லா புகழும் இறைவனுக்கே. நீங்கள் உண்மையான விஜயகாந்தோடைய ஃபேன் அப்படின்னா எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். அவருடைய மனிதாபிமானம், தர்ம சிந்தனை, நல்ல மனிதர், இப்படி எந்த கேட்டகரியில் உங்களை விஜயகாந்த் நல்ல நடிகனாவோ நல்ல அரசியல்வாதியாவோ நல்ல மனிதனாவோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல வேணாம், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, அது போதும். இந்த படத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, ட்ரைலர் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படைத்தலைவன் ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிம்பாங்க, அதன் மூலியமாக விஜயகாந்த் இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரமாக வராரு. கிட்டத்தட்ட அது ரமணா படத்துடைய கதாபாத்திரம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது கடைசியில் டீம் ஒர்க் அப்படிங்கிற ஒரு ஜக் எடுத்து காஃபி சாப்பிடுவார். ஸோ இதே மாதிரி ஒரு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரமணா படத்தில் இன்ட்ரோடக்ஷனே இப்படி தான் கொடுத்துருப்பாங்க விஜயகாந்துக்கு. ரமணா விஜயகாந்தோட கரியரில் எவ்வளோ பெரிய படம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். விஜயகாந்த் அர அரசியலுக்கு வந்த நேரம் வர்றதுக்கு முன்னாடியே தெரியல, விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு போய் வச்ச படம். முருகதாஸுடைய கதை திருட்டு அப்படிலாம் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் மத்தியில் அந்த படம் பெரிய அளவில் பேசப்பட்ட படம். விஜயகாந்த் நிறைய ரசிகர்களை உருவாக்கி கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவனில் சண்முக பாண்டியன் ஹீரோவாக பண்ணுறாரு. அல்டிமேட்டான சண்டை காட்சிகள். மகேஷ் மேத்யூ அப்படிங்கிறவர் ஒருத்தர் அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாரு. அநேகமாக தொடர்ந்து இவர் விஜயகாந்த் மகனுக்கு படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சுப்பராயன், ராக்கி ராஜேஷ்க்கு பிறகு அவங்க யாரும் விஜயகாந்துக்கு பெருசாக ஃபைட் பண்ணலை, இவங்க தான் தொடர்ந்து மாஸ்டர்ஸாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த நிச்சயமாக அந்த மகேஷ் மேத்யூ பிடிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அல்டிமேட்டாக ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. பட் கட் ஷாட்டு தான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை மெர்ஜோட நம்ம அதை மெர்ஜ் பண்ணி மிங்கிள் ஆகி பார்க்கும்போது கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. ராமகிருஷ்ண ராஜு, கஸ்தூரி ராஜாலாம் நடிச்சிருக்கிறாங்க. யாமினி சந்தர் ஜோடியாக பண்ணுறாங்க நம்ம சண்முக பாண்டியனுக்கு. கஸ்தூரி ராஜா அப்பாவாக வராரு, மாமனாராக வந்து பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தோடைய ட்ரைலர் சமீபத்தில் வெளியாகி இருந்தது. நம்ம கேப்டன் பிரபாகரனுடைய, அதாவது நம்ம கேப்டனுடைய மகன் கேப்டன் பிரபாகரனுடைய பிறந்தநாள் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி, அதை முன்னிட்டு அந்த ட்ரெய்லர் வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரியல் டைம் வாட்ச் என்னங்கிறது நமக்கு என்னன்னு தெரியாது. வெளியில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னேகால் மில்லியன் ரீச் ஆகியிருக்கு. ஒன்னேகால் மில்லியனுக்கு மேலே ரீச் ஆகியிருக்கு. நிச்சயமாக இது ஒரு பெரிய சம்பவம் தான். இனி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்க்க பார்க்க இன்னும் அதிகமாக போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமான அஃபிஷியல் தகவல் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்போது நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல நான் சொன்ன மாதிரி சண்முக பாண்டியனோட ரசிகரோ நீங்கள் விஜயகாந்துடைய ரசிகரோ எனக்கு தெரியாது. அது உண்மைன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.